நான்கே நாட்களில் உங்களின் தொப்பை குறைய சிறந்த பானம். நான்கே நாட்களில் நிவர்த்தி செய்ய இவ்பானத்தை குடிப்பதன் மூலம் நிச்சயம் தொப்பை அல்லது உடல் எடையில் ஒரு நல்ல மாற்றத்தை காண உதவும். தேவையான பொருட்கள்: தண்ணீர் எட்டு டம்ளர், துருவிய இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன், வெள்ளரிக்காய் ஒன்று தோல் நீக்க துண்டுகளாக்கப்பட்டது, எலுமிச்சை ஒரு துண்டுகளாக்கப்பட்டது, புதினா இலை பன்னெண்டு. தயாரிக்கும் முறை: இரவில் படுக்கும் முன் ஒரு ஜாரின் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பொருட்களையும் சேர்த்து ஊற வைக்க வேண்டும். பருகும் முறை: இந்த நீரை காலையில் எழுந்ததும் வடிகட்டி வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இந்த பானத்தை நான்கு நாட்கள் காலையில் எழுந்ததும் குடித்தால் நல்ல தீர்வு கிடைக்கும். குறிப்பாக முக்கியமாக இந்த பானத்தை பருகும் நான்கு நாட்களும் நல்ல ஆரோக்கியமான டயட் மற்றும் உடற்பயிற்சியை பின்பற்றி வந்தால் நிச்சயம் தொப்பை குறைவதை காணலாம். வயிற்றில் நான்கு நாட்கள் குடித்தால் மெட்டாபாலிசம் ஏற்பட்டு கொழுப்பு செல்கள் கரைக்கப்பட்டு உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள நார்ச்சத்துக்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.